வட சென்னையை வளர்ச்சியடைந்த சென்னையாக மாற்றும் திராவிட மாடல் அரசு. கொளத்தூரில் இருநூற்று பத்து கோடி ரூபாயில் பெரியார் உயர் சிறப்பு மருத்துவமனையை இன்று திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகள் மாநாடு டெல்லியில் மார்ச் நான்காம் தேதி தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறும் என அறிவிப்பு. அமைப்பு சாரா தொழிலாளர்கள் உட்பட அனைத்து மக்களுக்கும் ஓய்வூதியம் வழங்கும் திட்டம். புதிய திட்டத்தை விரைவில் நடைமுறைப்படுத்த ஒன்றிய அரசு முடிவு. இந்தி முகமூடியில் ஒளிந்திருக்கும் சமஸ்கிருத முகம். தமிழ் பண்பாட்டை அழிக்க நினைத்து ஆரிய பண்பாட்டை திணிக்க எவர் முயற்சித்தாலும் அதற்கு இந்த மண்ணில் இடம் கிடையாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டம். தெலுங்கானாவில் சிபிஎஸ்இ உள்ளிட்ட அனைத்து பள்ளிகளிலும் தெலுங்கு கட்டாயம். தாய்மொழியை கட்டாயமாக்கி பஞ்சாப் மாநில அரசும் உத்தரவு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு இரட்டை பாய்ச்சல் வேகத்தில் முன்னேறி நாட்டின் முதல் மாநிலமாக உள்ளது. தமிழ்நாட்டில் மாயாஜாலம் நடப்பதாக பெப்சிகோ நிறுவனத்தின் முன்னாள் தலைமை செயல் அதிகாரி இந்திரா நூயி பாராட்டு. ஒன்றிய அரசை கண்டித்து பஞ்சாப் விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டம் முன்னூற்று எண்பதாவது நாளை எட்டியது. கோரிக்கைகள் ஏற்கப்படும் வரை போராட்டம் நீடிக்கும் என விவசாய சங்கங்கள் அறிவிப்பு. ஒன்றிய அரசின் வரைவு வேளாண் கொள்கையை நிராகரித்து பஞ்சாப் சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம். மாநில அரசின் அதிகாரங்களை ஒன்றிய அரசு பறிக்க முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு. மகாராஷ்டிராவில் பேருந்துக்குள் பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை. பேருந்தை அடித்து நொறுக்கி உத்தவ் தாக்கரே கட்சியினர் போராட்டம். கெயின் பிட்காயின் வழக்குகள் தொடர்பாக நாடு தழுவிய அளவில் அறுபது இடங்களில் சிபிஐ அதிரடி சோதனை. மோசடி வழக்கில் இருபத்தி நான்கு கோடி மதிப்பில் கிரிப்டோ கரன்சி பறிமுதல். ஒடிசா கடற்கரையில் உள்ள சந்திப்பூரில் வெற்றிகரமாக நடத்தப்பட்ட கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை சோதனை. மிகவும் சரியாக ஒரு சிறிய கப்பல் இலக்கை நேரடியாக தாக்கியதாக அறிவிப்பு. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் இந்திய பெருங்கடலில் மாயமான மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தேடுதல் வேட்டை தீவிரம். சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர். இங்கிலாந்து அணியை எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆப்கன் அணி த்ரில் வெற்றி.